ஒன்று. இந்தியாவின் தலைநகரம் எது? A Mumbai, B Chennai, C Kolkata, D Pudhu Dilli. சரியான விடை டி புதுதில்லி. இரண்டு. உலகிலேயே மிகப்பெரிய கண்டம் எது? ஏ ஐரோப்பா, B Africa, C Asia, D Australia. சரியான விடை சி ஆசியா. மூன்று. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஏ யானை, பி சிங்கம், சி நீலகிரி தார், டி புலி. சரியான விடை சி நீலகிரி தார். நான்கு. இந்திய தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? A Bharathiyar, B Rabindranath Tagore, C Valluvar, D Kambar. சரியான விடை பி ரவீந்திரநாத் தாகூர். ஐந்து. சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கோள் எது? ஏ பூமி, பி செவ்வாய், சி சனி, டி வியாழன். சரியான விடை டி வியாழன். ஆறு. உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ ஜூன் ஒன்று, பி ஜூன் ஐந்து, சி ஜூலை ஐந்து, டி மே ஐந்து. சரியான விடை பி ஜூன் ஐந்து. ஏழு. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? A Jawaharlal Nehru, B Mahatma Gandhi, C Rajendra Prasad, D Sardar Patel. சரியான விடை சி ராஜேந்திர பிரசாத். எட்டு. நீரின் வேதியியல் சூத்திரம் என்ன? A C O two, B O two, C H two O, D N A C L. சரியான விடை சி H two O. ஒன்பது. இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி கிளி, சி மயில், டி அன்னம். சரியான விடை சி மயில். பத்து. தமிழின் முதல் இலக்கண நூல் எது? A Silappatikaram, B Manimekalai, C Kambaramayanam, D Tolkappiyam. சரியான விடை டி தொல்காப்பியம்.